என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு கேடு கெட்ட கேவலமான ஆளுகிட்ட தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்.
நானும் பொறுமையா நின்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், குரலை வசதி பேசிக்கிட்டே இருக்க. ஏய், கர்ப்பமே ஆகாத ஒரு பொண்ணை கர்ப்பம்னு சொல்லி எங்களை ஏமாத்தி ஒரு நாடகத்தையே நடத்தியிருக்க. உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? உன்னை நான் எவ்வளவு நம்பினேன். இதுக்கு மேலேயும் என் கண்ணு முன்னாடி நின்றாத, தயவு செஞ்சு இங்க எது கிளம்பு. இல்லைன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் நீங்க நல்ல மனுஷனா இருக்கீங்களா சார்? தப்பானவங்க கூட சேர்ந்து நீங்களும் அதே தப்பு தானே சார் பண்ணிட்டு இருக்கீங்க.
யாரடி தப்பானவங்க? அவங்க என்ன 10 மாசம் வயிற்றுல சுமந்து பெத்தவங்க. 1000 தான் இருந்தாலும் என் அம்மா. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போய் உயிரை கொடுக்குற என் அத்தை பொண்ணு அனிதா. ஆனா நீயும் உன் குடும்பமும் பணத்துக்காக மானத்தை பத்தி எதையுமே யோசிக்காத ஒரு கேடு கட்டு குடும்பம்.
சிவா சார், வார்த்தையை பார்த்து பேசுங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. என்ன திட்டுறதுக்கு உங்களுக்கு இருந்த எல்லா உரிமையும் எப்பயோ போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னையோ என் குடும்பத்தையோ ஏதாவது சொன்னீங்க, அதுக்கப்புறம் அது உங்களுக்கு நல்லதில்ல.
ஏய், உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? இப்ப ஏதாவது புது கதை சொல்ல வந்திருக்கியா? இல்ல அந்த பொண்ணுக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்கியா? அதான் எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கேவலப்படுத்தி பாக்குறது தானே உன்னோட நோக்கம்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? என் மம்மியோட மானம் மரியாதை எல்லாத்தையும் காலி பண்ண விடி. நீ மறுபடியும் மறுபடியும் எதுக்கு வந்து நிக்கிற? நீ எல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டியா?
அனிதா, ஒரு நிமிஷம். சாக்கடை மேல கல்ல தூக்கி போட்டா அது நம்ம மேலதான் தெரிக்கும். அதோட நாத்தம் நம்ம உடம்புலயே தங்கிடும். இவளுக்கெல்லாம் ஈக்குவலா பேசி உங்க தரத்தை நீங்க இறக்கிக்காதீங்க.
ருத்ரா, நீ இப்படி ஆரம்பத்துல இருந்தே இவள போனா போகுதுன்னு விட்டு வச்சிருந்ததுனாலதான் இன்னைக்கு இவ்ளோ தூரம் வந்து இங்க நின்னு பேசிட்டு இருக்கா.
இங்க பாருடி, நீ எவ்வளவுதான் தலைகீழா நின்னாலும் நீ நினைச்சது எதுவுமே நடக்காது. ஏதோ நீ சந்தோஷ அவளுக்கு கட்டி வச்சுட்டா அதனால நீ நினைச்சதெல்லாம் நடந்துரும்னு நினைச்சிட்டு இருக்கியா? அந்த காயத்ரியை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீயா இப்ப இங்க இருந்து கிளம்பி போயிட்டீன்னா உனக்கு மரியாதை இல்ல. இதுக்கப்புறம் நாங்க பாவம் புண்ணியெல்லாம் பாத்துட்டு இருக்க மாட்டோம்.
போலீஸ் கிட்ட சொல்லிட்டு தான் எங்க கிட்டயே பேச வந்தியா? சிவா, இதுக்காக தான் நான் சொன்னேன் பொறுமையா பேசுன்னு. நான் என்ன நினைச்சனோ அதே மாதிரி பண்ணிட்டா.